என்று நமக்கு கற்பித்துக் கொடுத்திருக்கின்றார்களோ அந்த வழியில் இது எப்படி நடைபெறுகிறது என்பதனை எல்லோருக்கும் தெரிவிக்கின்ற முகமாக இந்த விழா அமைந்திருக்கிறது, மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது. அதற்காக பாராட்டுவதற்கு, வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லோரையும் இணைத்து சமய நல்லிணக்க விழாவாக எல்லோருக்கும் இந்த இது போன்ற விழாக்களின் மூலமாக ஆங்காங்கே ஏற்படுகின்ற சமய இடர்பாடுகளை களைகின்ற விதத்திலே அவரவர்கள் மதத்தில் அவரவர்கள் நம்பிக்கையோடு அதை சிறப்பாக கொண்டாடுகின்ற வகையில், அதை சிறப்பாக நிறைவேற்றுகின்ற வகையில் இன்றைய தினம் இந்தியா முழுவதும் நோன்பு இருக்கின்ற அந்த நோன்பாளிகளுக்கெல்லாம் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அழைத்து அந்த நோன்பு திறக்குகின்ற நிகழ்ச்சியினை இந்தியா முழுவதும் பார்க்கின்ற போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இல்ல, ஒரு பத்திரிகை செய்தியிலே வந்திருந்தது, ஒரு கோயிலினுடைய வாசலில், கோயிலுக்கு உள்ளேயே அந்த வாசலுக்கு அருகாமையிலே நிழல் இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு பேருந்து வருகிறது, அதிலே இஸ்லாமியர்கள் வருகிறார்கள். அவர்கள் நோன்பு திறப்பதற்காக இடத்தை தேடுகிற போது அங்கு இருக்கிறவர்களாம் அவர்களை அழைத்து அந்த கோயிலுக்குள்ளே அமர வைத்து நோன்பு திறக்குகின்ற ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், இதுதான் இந்தியா, இதுதான் தமிழகம், இதுதான் சமய ஒற்றுமை, இதுதான் சமய நல்லிணக்கம் என்பதனை நாம் எல்லோரும் புரிந்து கொள்கின்ற வகையிலே இந்திய மக்கள், தமிழக மக்கள் ஒருவருக்கொருவர் நேசத்தோடும் பாசத்தோடும் வாழ்கின்ற அற்புதமான வாழ்க்கை முறையினை அமைத்துக் கொண்டிருக்கிறோம் என்கிற நல்ல செய்தியினை மட்டும் தெரிவித்து, இது போன்ற செய்திகள், இது போன்ற நிகழ்வுகள் தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் வர வேண்டும் என்று வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே உங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக மறுமலர்ச்சி முஸ்லீம் லீக்கிற்கும் அதனுடைய பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் சலீமுதீன் அவர்களுக்கும் நிறைந்த நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.